என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சோழவரம் வடக்கு ஒன்றியத்தில் முதல்வரும் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா ஒன்றிய கழக செயலாளர் செல்வசேகரன் தலைமையில் பஞ்சட்டி தச்சூர் மாதவரம் பகுதியில் நலத்திட்டம் அறுசுவை உணவு வழங்கி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பஞ்சட்டி தச்சூர் மாதவரம் உள்ளிட்ட பகுதியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சார்பில் சோழவரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் செல்வசேகரன் தலைமையில் கட்சிக் கொடி ஏற்றி வைத்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் அறுசுவை உணவு வழங்கியும் பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடினர். இதில் திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் செல்வராஜ் மற்றும் செபஸ்டின், கதிரவன், சுரேஷ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு தமிழ்நாடு வாழ்க, தமிழ் உரிமைக்காக போராடுவோம் என கோஷங்களை எழுப்பி அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர்.
எதிர்காலத்தை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு தளபதியார் வாழ்க. இளைஞரணி செயலாளர் வாழ்க வாழ்க வாழ்க.
கொடுக்குறாங்க வரியா? முடி போகுது, சீக்கிரம் வா. ஒன்று இல்லைடா.
எதற்காகவும் விட்டுத் தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும். கழகத் தலைவர் தளபதியார் வாழ்க.
இது அந்த தட்டனா?
சாப்பாடு கொடுத்தா.
ஆடு ஆடு.
இப்போ வருவார்ண்ணா.
ஆ வர்றாரா?
இப்போ வருவார்ண்ணா. ஆ, வந்துட்டுருக்காரு.
அருமந்தில் இருக்கிறாரா?
ஆமாம்.
10 பாயிண்ட்டு
ஆண்டவர் குப்பம் சொல்லியிருந்தாங்க.
இங்கே எத்தனாவது பாயிண்ட்? அருமந்துக்கு அப்புறம் நேராக இங்கே வர்றாரா அங்கே போயிடுறாரா?
அறுபதுக்கு அப்புறம் இங்கே தான் வராரு.
இங்கே தானா?
ஆமாம்.
அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் தளபதி, அண்ணன் சின்னவர், அண்ணன் சின்னவர், அண்ணன் சின்னவர்.
இல்லை, அண்ணா எங்கே இருக்கிறாரு? அருமந்து தான்டா. லாஸ்ட்டு அன்னதானம் மாதவரமா?
ஆ, அதான் நினைக்கிறேன்.
அந்த பாயிண்ட் தான் போட்டுருக்காரு.
தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
கொஞ்சம் அகலம் பண்ணலாம். கொஞ்சம் அப்படியே அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயாக நில்லுங்க. வா ராயேஷ், நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க. பல்சுன்னு ஏடு, அங்கே சோழவரம் ஒன்றியத்தை மட்டும் பல்சுன்னு ஏடு. ஆ
இன்னும் தள்ளுப்பா, ஏன்
அசிங்கமாக கேட்டாங்க.
அண்ணாவின்
எல்லா போட்டோலும் தலைவர் தண்டாங்க.
இன்றைக்கு பிறந்தநாள் விழாவை கொண்டாட அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மாதவரம் ஊராட்சியில் இன்றைக்கு நாமெல்லாம் உறுதிமொழி ஏற்று.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் தளபதி, அண்ணன் சின்னவர், அண்ணன் சின்னவர், அண்ணன் சின்னவர். நில்லு, நில்லு, அப்படியே நில்லு, ஏன் போயிருக்கீங்க? இன்னும் வாங்க அண்ணா. தள்ளு தள்ளு குட்டி தள்ளு.
ஆமாம் சார், அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார். சுரேஷ் சார் அப்படியே இருங்க. பிரைட்டாக தான் இருக்குது. அண்ணா அண்ணா ஓரம் அண்ணா.
கருணா கருணா தள்ளி வந்துடு. வேணும் இந்த மாதிரி பேர் சொல்லி அடிக்கிறாரு இவரு. நல்லவன் தான்.
அண்ணா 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 எல்லாரும் கூட்டணும். லேடிஸ் எல்லாரும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.